கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, பரவலாக முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு விதமான பொய் பிரச்சாரங்களை இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தருவாயிலே திரைப்படம் என்கிற பெயரிலே மோசமான தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே விதைப்பதற்காக சில திரைப்படங்கள் எடுக்கப்படுகிறது. அப்படி எடுக்கப்பட்ட படங்கள்ல ஒன்று தான் துரந்தர் அப்படிங்கிற ஒரு படம். யாரும் போய் அதை பார்த்து அதுக்கு வியூஸ் ஏற்றி விட்றாங்க, எல்லாம் பாதுகாக்கணும். அந்த படத்தில் பொதுவாக என்ன தெரியும், முஸ்லீம்களை தப்பாக காட்டுவாங்கல்ல, அதில் வரக்கூடிய காட்சி என்னன்னா, காட்சிகள் ஒன்று போல என்னன்னா, ஒருத்தன் பாகிஸ்தானுக்கு போகிற மாதிரியும், அங்கே போனவன்னா அவன் ஏதோ ஒன்று முஸ்லீம் மாதிரி வேடிட்டு ஸ்பையாக போகிறான், ஆனால் முஸ்லீம் கிடையாது. போனவனா ஏதாவது பசுமாட்டை தொடுற மாதிரி, சாமி கும்பிட்ற மாதிரி, இல்லை ஊ போடுற மாதிரி, இல்லை சபரிமலை பாட்டு பண்ணோன்னா யதார்த்தமாக அவன் வாயில வந்துடுது தொப்பி போட்டிருந்தாலும். காட்சிகள் இப்படி உடனே சுட்டுறாங்க. அங்கே பாகிஸ்தான்ல தீவிரவாத அமைப்புகள் இருக்கு, குழுக்கள் இருக்குங்க என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நாட்டின் அமைச்சரே சொல்றாரு, பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர்களா நம்ம யாரும் கிடையாது, எந்த முஸ்லீம் கிடையாது. ஆனா பாகிஸ்தானுக்கு பின்னணியில் இங்க சொல்லப்படுவது முஸ்லிம்களுடைய வெறுப்பு பிரச்சாரம் என்பதை புரியாதவர்களாக இன்ஃபுளுசர் இருக்கிறார்கள். இன்ஃபுளுசர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சைதாப்பேட்டையை சேர்ந்த அசார் இஸ்மாயில் மாப் கிரஷ் ஏதோ இன்ஸ்டாகிராம்ல 5 மில்லியன் 10 மில்லியன் வச்சிருக்காங்களா அவங்களுடைய சப்ஸ்கிரைபர். அந்த சப்ஸ்கிரைபர் முஸ்லீம் பசங்க பாருங்க, என்னென்ன புரியாம மடமையில அவங்க ஒரு காட்சி போடுறாங்க. அவன் தொப்பி போட்டுக்கிட்டு போறான், போய் அப்படியே தொடுறான், மாடை தொட்டுக்கிட்டுனா டமார்னு சுட்டுறாங்க பாகிஸ்தான்ல. பாத்தியா, இதுதான் அங்க நடக்குது. வெறுப்பு பிரச்சாரத்துக்கு ஆளாகக்கூடிய நிலையிலே முஸ்லிம் சமுதாயத்தினுடைய இளைஞர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த சகோதரர்களை புண்படுத்த வேண்டும், காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்ல, நீங்க எதை செய்கிறீர்கள், எதை பேசுகிறீர்கள் என்பதை அறியாதவர்களாக பேசுகிறார்கள். அஸ்ஸாவுல மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். சூடான்ல மக்கள் RSF கையில் மாட்டிக்கொண்டு இறந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இருக்கிறார்கள். மக்களுடைய நல்வாழ்வை பற்றியோ, மக்களுடைய ஈடேற்றத்தை பற்றியோ, சமூகத்தினுடைய நன்மை சார்ந்த விஷயங்களையோ பேசாமல் ஒரு சமுதாயத்தின் மீது விதைக்கப்படக்கூடிய வெறுப்பு பிரச்சாரத்தை தாங்களே ஏற்று செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு இஸ்லாமிய இளைஞர்கள் மாறி போயிருப்பது நம்மளுக்கு வேதனையிலும் வேதனை அளிக்கிறது. இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டும் போது, அந்த வாலிப பருவம் என்பது திடகாத்திரமான பருவம், பலமான பருவம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். குகைவாசிகளாக இளைஞர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விவரிக்கும் போது, ஆமன பி ரப்பிஹிம் வ ஜித்னாஹும் ஹுதா, அவர்கள் அல்லாஹ்வை நம்பினார்கள், நேர்வழி நம்ம அதிகப்படுத்தினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்து நேர்வழியின் பக்கம் நடந்து உண்மை விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி நல்லதை மக்களுக்கு போதிக்கக்கூடியவர்களாக இளைஞர் சமுதாய மக்கள் மாற வேண்டும் என்பதுதான் முஸ்லிம் சமூகத்துல இளைஞர்களை பெற்றிருக்கவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தியிலேயே மிக முக்கியமானது இதுவும். இப்ப இதையும் கருத்தில் கொண்டு நம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய இளைஞர்கள் எதன் பக்கம் செல்கிறார்கள், எதன் பக்கம் போகிறார்கள், அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அறிந்து புரிந்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தவனா நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.